அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய at NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனல்ல நம்ம இன்றைக்கு பார்க்கக்கூடிய கேள்வி, அதாவது MCQ வந்து காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள், அதாவது magnetism and magnetic effects of current அப்படிங்கிற பாடத்துல ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, நிறை 9 × 10⁻³¹ 31 கிலோகிராம் மற்றும் மின்னூட்டம் 1.6 × 10⁻¹৯ கூலம் அப்படின்னாலே என்னது, அது ஒரு எலக்ட்ரான். சரியா? அந்த எலக்ட்ரான் c/100 எனும் வேகத்தோடு பயணிக்கிறது. சரியா? சி என்பது என்னது, ஒளியின் வேகம். அது எவ்வளவு நமக்கு தெரியும், 3 × 10⁺8 மீட்டர் பெர் செகண்ட். அது 9 × 10⁻⁴ டெஸ்லா எனும் காந்த புலத்திற்குள் செங்குத்து திசையில் செலுத்தப்படுகிறது. சரியா? அப்ப எலக்ட்ரான் தனது பாதையிலிருந்து விலகாத வண்ணம் நாம் அங்கே கேபிட்டல் இ எனும் ஒரு சீரான மின்புலம் ஒன்றை நிறுவ விரும்புகிறோம். எனில் என்ன மாதிரி இருக்கும்? இந்த கேள்வி வந்து இந்த ஆண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டு NEET தேர்வுல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. என்னெல்லாம் சார், அதாவது என்ன இருக்குன்னு சொன்னா, நாம அப்ளை பண்ண விரும்புறோம் இல்லையா, அந்த கேபிட்டல் இ மின்புலமும் ஏற்கனவே ஒரு காந்தப்புலம் இருக்கு இல்லையா, 9 × 10⁻⁴, சரியா, அது பி. சரியா? சோ அந்த ஈயும் பியும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்கும். ஈயினுடைய மதிப்பு மேக்னிடியூடு சொல்லுவோம் இல்லையா, எண் மதிப்பு 27 × 10⁺4 வோல்ட் மீட்டர் பவர் -1. மின்புலம் என்றாலே அதற்கான அலகு வந்து வோல்ட் மீட்டர் பவர் -1 நமக்கு ஏற்கனவே தெரியும். அதே மாதிரி ஈயும் பியும் ஒன்றுக்கொன்று செங்குத்து, ஈயின் மதிப்பு 27 × 10⁺2 வோல்ட் மீட்டர் பவர் -1. ஈயும் பியும் ஒன்றுக்கொன்று இணை, ஈயின் மதிப்பு 27 × 10⁺2 வோல்ட் பெர் மீட்டர். அதே மாதிரி ஈயும் பியும் ஒன்றுக்கொன்று இணை, ஈயின் மதிப்பு 27 × 10⁺4 வோல்ட் பெர் மீட்டர். சரியா தெரியாட்டாலும் அதுதான் எல்லாத்துக்கும் கொடுக்கப்பட்ட அந்த அலகு. சரியா? சரி. இப்ப காந்த புலம் தரும் விசை, ஒரு எப்ப வந்து ஒரு மின்னூட்ட துகள் மேல ஒரு காந்த புலம் செயல்பட்டுருச்சுன்னா அது பெறக்கூடிய விசை வந்து Q into V cross B. நம்ம படிச்சிருக்கிறோம். FB பிங்கிறது காந்த புலத்தால் ஏற்படும் விசைங்கிறதுக்காக பிங்கிறது குறிச்சிருக்கோம். FB is equal to Q into V cross B. இது எலக்ட்ரான்ங்கிறதுனால அந்த கியூபுக்கெல்லாம் மைனஸ் இ போட்டிருக்கோம், into V cross B. Minus E என்னது சார்? எலக்ட்ரானுடைய மின்னூட்டம். V என்பது சார் எலக்ட்ரான் செல்லும் திசை வேகம். எவ்வளவு சார் அது கொடுத்திருக்காங்க? C/100 கணக்கிலே கொடுத்திருக்கு. சி எவ்வளவு சார் தெரியும், 3 × 10⁺8 மீட்டர் பெர் செகண்ட். ஸோ அதெல்லாம் பின்னாடி நம்ம தேவைப்படும் போது நம்ம பயன்படுத்திக்கலாம், பிரதியிட்டுக்கலாம். இன்டு பி, பி என்னது காந்தப்புலம், அதுவும் கொடுத்துருக்காங்க 9 × 10⁻4. சரி, இதே மாதிரி மின்புலம் தரும் விசை, நாம் ஒரு மின்புலம் கொடுக்க போறோம் இல்லையா, அது கொடுக்கக்கூடிய விசை QE, F is equal to QE.
ஏற்கனவே சொன்ன மாதிரி அதை மைனஸ் இ இன்டு இன்னு எழுதலாம். சரியா? அப்ப எலக்ட்ரான் பாதையிலிருந்து விலகாமல் இருக்க வேண்டுமானால் இந்த ரெண்டு விசையும் சமமாக இருக்கும். FB is equal FB எவ்வளவு? Minus E into V cross B. V cross B வெறும் E into V இல்ல, V cross B, அதாவது வெக்டர் பெருக்கல், வெக்டார் ப்ராடக்ட் ஸ்கேலார் ப்ராடக்ட் சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி வெக்டார் பெருக்கல். சரியா? So is equal to minus E. ரெண்டு பக்கம் மைனஸ் இ எழுதலாம். அப்ப என்ன அர்த்தம்? V cross B is equal to E. V என்பது எலக்ட்ரானின் திசை வேகம், B என்பது அதனுடைய வேல்யூ வந்து C by 100 is equal to 3 into 10 power plus 8 divided by 100. இந்த 100 கூட மேலே கொண்டு போனா 10 power minus 2 ஆயிரும் இல்லையா? 100னாலே 10 power plus 2, அது மேலே போனா 10 power minus 2. அப்போ ஏற்கனவே 8 இருந்தது, 3 into 10 power plus 6 meter per second. சரியா? அதே மாதிரி B என்பது காந்தப்புலம் 9 into 10 power minus 4. அப்ப E is equal to எவ்வளவு sir? V cross B. V எவ்வளவு? 3 into 10 power plus 6. B எவ்வளவு? 9 into 10 power minus 4. இங்க மைனஸ் 4 இருக்கு, இங்க பிளஸ் 6 இருக்கு. அப்ப என்ன சார் வரும்? 10 power plus 2. 3 into 9 27. So ஆக capital E is equal to 27 into 10 power plus 2 volt meter power minus 1. எல்லாம் சார் வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். அது ஏதோ செங்குத்தா இணையா அதை கேட்டிருக்காங்க இல்லையா, அது என்ன பார்ப்போம். சமன்பாடு 1 என்பது ஒரு வெக்டார் பெருக்கல், அப்படிதானே? இல்லையா? V cross B is equal to ஒரு வெக்டார் பெருக்கல். வெக்டார் பெருக்கல்னாலே என்ன அர்த்தம்? அதுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் வெக்டாரா தான் இருக்கும், அதுக்கு திசை உண்டு. என்ன திசை சார்? படிச்சிருக்கிறோம். இந்த வியும் பியும் எந்த தளத்தில் இயங்குகிறதோ அதற்கு செங்குத்தாக இருக்கும். நமக்கு இங்க என்ன கொடுத்திருக்கு? பிக்கு செங்குத்து. பினாலும் சரி வினாலும் சரி ரெண்டுக்குமே செங்குத்தா தான் இருக்கும். அப்படின்னா கண்டிப்பா பிக்கு செங்குத்தா தான் இருக்கும். ஸோ இயும் பியும் ஒன்றுக்கொன்று செங்குத்து. இயின் மதிப்பு 27 into 10 power plus 2. இது ரெண்டு எங்க சார் இருக்கு? நமக்கு கொடுக்கப்பட்ட இரண்டாவது தெரிவு, Option 2 is right answer. ஓகேயா சரி, நம்ம இதே மாதிரி வேறு ஒரு கேள்வி வந்து அடுத்த காணொலியில இதே சாப்டர்ல, அதாவது காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் அப்படிங்கிற சாப்டர்ல பாடத்துல நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.